வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 25 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா சிந்திலுப்புங்க ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டூ பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 300 மீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 105 அடி வரும் ரோடு பேஸுங்க. இந்த ரோடு பேஸ் வந்து 105 அடி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு வந்து தெக்க வடக்கு ஏரியா இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போடுறதுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்குலாம் ஏற்ற பூமிங்க. உங்களுக்கு இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கம், கரெக்டாக 300 மீட்டருங்க இங்கிருந்துங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நெகமத்துலேருந்து கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 42 கிலோமீட்டர் வரணுங்க. நீங்கள் வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. அந்த வண்டி ஜீப் பிக்கப் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மெயின் ரோடுங்க. கரெக்டாக அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் கிழக்கு வரணுங்க. செஞ்சேரிமலைலேருந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன், கரெக்டாக 12 கிலோமீட்டருங்க. ஒரு லாரி போயிட்டு இருக்கு பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. நம்ம வாங்கித்தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க, வாஸ்துபடி இருக்கும் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இதோட ரோடு பேஸ் வந்து 150 அடிங்க. கரெக்டாக செஞ்சேரிமலைலேருந்து 12 கிலோமீட்டருங்க. இதோட ரேட் வந்துங்க 1.25 சேர்த்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.